காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்படும் என மத்திய அரசு உறுதியளித்தால் மட்டுமே குடியரசுத் தலைவர் தேர்தலில் பா.ஜ.க வேட்பாளருக்கு பா.ம.க வாக்களிக்கும் என Anbumani Ramadoss தெரிவித்துள்ளார். நெல்லையில் Thanthi தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த அவர் இதனை தெரிவித்தார்.
பாட்டாளி மக்கள் கட்சி நிபந்தனை என்னன்னா, மத்திய அரசு இன்னும் ஒரு மாதத்தில் நாங்கள் காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைப்போம் என்று அறிவித்தால் பாஜக உள்ள ஜனாதிபதி வேட்பாளரை பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரிக்கும், இல்லையேன் தேர்தலை புறக்கணிப்போம் சொல்லியிருக்கார். இந்த நிபந்தனையை தமிழ்நாட்டில் உள்ள மற்ற கட்சிகளும் வைக்க வேண்டும். இது திமுக, அண்ணா திமுக எல்லாம் சேர்ந்து இந்த நிபந்தனையை வைக்க வேண்டும். ஏன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 8 விழுக்காடு வாக்குகள் தமிழ்நாட்டில் இருக்கு ஜனாதிபதி தேர்தலுக்காக. 8 விழுக்காடு தான் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய வாக்குகள். இதில் 8 விழுக்காடு வாக்குகளும் தமிழ்நாட்டு காவேரி மேலாண்மை வாரியத்தை அமைச்சாதான் நாங்கள் ஓட்டு போடுவோம்னு ஒரு நிர்ணயம் பண்ணால், ஒரு நிபந்தனை கொடுத்தா நிச்சயமாக மத்திய அரசு அழுத்தம் கொடுத்து செயல்படுத்தணும். ஒரு கட்டாயம் வரும் மத்திய அரசுக்கு.